குபேர பூஜை பண்ணுங்க, மகாலட்சுமி பூஜை வீட்டில் பண்ணீங்க அப்படின்னா பணம் வந்து நிறைய வர ஆரம்பிச்சிரும். இதை பத்தின உங்களோட கருத்து என்ன சார்?
பொதுவாகவே குபேர பூஜை பண்ணும் பொழுது ஒரு குதூகலம் கிடைக்குது அப்படிங்கிறது உண்மை.
ம்.
மகாலட்சுமி பூஜை பண்ணும் பொழுது மனசில் ஒரு நம்பிக்கை, நமக்கும் பணம் வரும்னு ஒரு சின்ன நம்பிக்கை வரும் இல்லையா, அது உண்மை.
ம்.
ஆனால் குபேர பூஜை பண்ணுவதால் மட்டுமே உங்களுக்கு அபாரமான செல்வம் கிடைக்கும், ஆடம்பரமான வாழ்வு கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லளவும் உண்மையில்லை அப்படிங்கிறது ஒரு உண்மை.
ஓகே.
அதே மாதிரி மகாலட்சுமி பூஜை பண்ணும் பொழுது உங்களுக்கு மலையளவு செல்வம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தீங்க அப்படின்னா அப்படி எதிர்பார்க்க வேண்டியதில்லை அப்படிங்கிறது உண்மை.
ம். ம்.
நீங்கள் எத்தனை குபேர பூஜை பண்ணினாலும் எத்தனை மகாலட்சுமி பூஜை பண்ணினாலும் உங்களுடைய ஜாதகத்தில் குபேர சம்பத்துக்களை கொடுக்கக்கூடிய தேவ குருவாகிய குரு பகவானோ அல்லது அசுர குருவாகிய ஆடம்பர வாழ்க்கையை 5 நிமிஷத்தில் கொடுக்கக்கூடிய அமைப்போடு இருக்கக்கூடிய அசுர குருவாக திகழக்கூடிய சுக்கிர பகவானோ அல்லது உங்களுடைய ஜாதகத்தில் வந்து குரு பகவானும் சந்திர பகவானும் இணைந்து குரு சந்திர யோகமோ அல்லது புதன் பகவான் சூரிய பகவானோடு சந்திர பகவான் இணைந்து புத சந்திர யோகம் புத அத்தி யோகம் இருந்தது அப்படின்னா அவர்களுக்கு வந்து தன்னுடைய வாழ்க்கையில் பொற்காலமான வாழ்க்கையை நிச்சயமாக கொடுக்குது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.